வணக்கம். அன்புள்ள இசை ரசிகர்களுக்கும் இசை கலைஞர்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த காணொளியில் மேற்கத்திய இசையில் உள்ள 12 நோட்ஸுகளின் இணையான கர்நாடக சங்கீதத்தின் உள்ள பெயர்களை அறிய உள்ளோம். கர்நாடக சங்கீதத்தில் ஏ ஸ்ட்ரிங்கை சாவாக ஸ்வரம் சேர்த்திருப்பார்கள். இ ஸ்ட்ரிங் ப. இப்பொழுது ஒவ்வொன்றையும் பார்ப்போம். ஓப்பன் ஏ ஸ்ட்ரிங், அதன் பெயர் சஜ்ஜம். அடுத்த நோட் பி ஃப்ளாட். ஏ ஸ்ட்ரிங்கு பக்கத்தில் வைக்கணும் நுனியில். பி ஃப்ளாட், அதன் பேர் சுத்த ரிஷபம். அப்புறம் அந்த விரலை கொஞ்சம் போகணும், மேலே எடுக்கணும். சதுசுதி ரிஷபம். அப்புறம் ரெண்டாவது விரலை முதல் விரலுக்கு ஒட்டி வைக்கணும். சாதாரண காந்தாரம். அதை கொஞ்சம் ஒரு தள்ளி வச்சோம்னாக்க, ரெண்டாவது விரலை கொஞ்சம் தள்ளி வச்சோம்னாக்க அந்தர காந்தாரம். அந்த ரெண்டாவது விரலுக்கு ஒட்டி மூணாவது விரல் வச்சோம்னாக்க மத்தியமம், சுத்த மத்தியமம். அந்த மூணாவது விரலை கொஞ்சம் தள்ளி வச்சோம்னாக்க பிரதி மத்தியமம், பிரதி மத்தியமம். இப்போ ஈ ஸ்ட்ரிங்க்கு வாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரிங் பா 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 ஒட்டி முதல் விரலை வச்சும்போது எஃப் வரும். எஃப் அது சுத்த தைவதம். அப்புறம் கொஞ்சம் நகர்த்தி வச்சோம்னாக்கா எஃப் ஷார்ப் வரும். சதுசுதி தைவதம். முதல் விரலுக்கு பக்கத்தில் வச்சோம்னாக்க ஜி நேச்சுரல் வரும்.
கைசிகி நிஷாதம். அந்த ரெண்டாவது விரலில் கொஞ்சம் தள்ளி வச்சோம்னாக்க ஜி ஷார்ப் வரும். அது காகலி நிஷாதம். அது பக்கத்தில் மேல் சஜ்ஜம் வந்துடும். சா பா ரெண்டு ரி ரெண்டு க ரெண்டு ம ரெண்டு த ரெண்டு நி. ஐ ரெண்டு 10, சா 11, ப 12. ஸோ 12 சுரஸ்தானங்கள் பெயரை அறிந்து கொண்டோம். அதை நான் தருகின்ற இந்த அட்டவணையிலிருந்து நீங்கள் அழகாக புரிந்து கொள்ளலாம். அதையும் பாருங்கள், வரிசையாக இருக்கிறது. ஏ சர்ஜம், பி ஃப்ளாட் சுத்த ரிஷபம், பி சதுஸ்ருதி ரிஷபம், சி நேச்சுரல் சாதாரண காந்தாரம், சி ஷார்ப் அந்தர காந்தாரம், டி சுத்த மத்தியமம், டி ஷார்ப் பிரதி மத்தியமம், இ ஸ்ட்ரிங் இ ப, எஃப் நேச்சுரல் சுத்த தைவதம், எஃப் ஷார்ப் சதுஸ்ருதி தைவதம், ஜி நேச்சுரல் கைசிகி நிஷாதம், ஜி ஷார்ப் காகலி நிஷாதம். இது மொத்தம் 12 ஸ்வரங்கள். அதுக்கு ஈடான பெயர்களை பார்த்தோம். அதன் பிறகு மேல் சஜ்ஜம் வந்துவிடும். நன்றி, வணக்கம்.